ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஈரோடு பெரிய மாரியம்மன் கோயில் திருவிழா. இன்னைக்கு அங்கே தான் கிளம்பிக்கிட்டு இருக்கோம். கோயிலுக்கு போகிறோம். கோயிலுக்கு போய் பார்க்கலாம். தீக்ஷா ஹாய் சொல்லு. என்ன அங்கே போயிட்ட? வா. ஓகே, கோயிலில் போய் பார்க்கலாம். Okay, bye.
கடுக்காய், சுக்கு, மிளகு, திப்பிலி போன்ற மூலிகையால் தயாரிக்கப்பட்ட பாரம்பரிய சித்த மருந்து இன்ஜெக்ஷன் பல்பொடி.
பல்வலி, பல்லாட்டம், பல்கூச்சம்,
நம்ம வீட்ல எப்பவுமே மிஸ்டர் கோல்ட் சன்ஃபிளவர் ஆயில் தானே, அப்புறம் இந்த ஆயில் எதுக்கு? விலை கம்மியா இருந்துச்சுன்னு வாங்கினேன். இது மிஸ்டர் கோல்ட் ஆயிலை விட தரமும் கம்மி, அளவும் கம்மி.
ஏசி மற்றும் பரவசமூட்டும் பரிசுகள்.
இப்பொழுது நமது பிசிஎல் மட்டுமே கிடைக்கிறது. Zero down payment, cardless EMI, private finance வசதியும் உண்டு. ஈரோட்டில் ஒரே PCL exclusive showroom, Vinayagar road, Erode. Contact 9843114545. 30 ஆண்டுகளாக அறிவியல் கல்லூரியில் அட்மிஷன் நடைபெற்று வருகிறது. குறைவான கட்டணத்தில்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா கோயில் சாமியெல்லாம் கும்பிட்டு முடித்த உடனே அன்னதானம் போட்டாங்க. அப்படியே லைனில் வந்தோம். அன்னதானத்தில் என்ன ஸ்பெஷல்னால் ஜிலேபி, பட்டாணி சாதம், அதுக்கப்புறம் இது இப்போ தயிர் சாதம் கொடுத்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ஒரு பக்கமாக மூலையில் நின்று கூழு குடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆமாம், எங்களுக்கு கொடுத்தாங்க, வேணான்னு சொல்லியாச்சு. சூடாக வேறு இருந்துச்சா, பாப்பா வேறு வச்சுருந்தனால ஒன்று மட்டும் போதும்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவ்வளோ விசேஷம். எப்போவுமே இந்த கோயிலில் பயங்கரமாக விசேஷம் இருக்கும். ஆமாங்க, அதே மாதிரி பாப்பாங்க வளையல் செயின்லாம் வேணும்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க கடைக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அது வேணும் இது வேணும்னு கேட்குறாங்க. இப்போ தான் நம்மளோட பேரண்ட்ஸை பற்றியோட அப்பா அம்மாவோட கவலையை பற்றி எனக்கு புரியுதுங்க சீரியஸாகவேங்க. ஏன்னா இது வேணும் அது வேணும்னு சொல்லி நம்ம அப்பா அம்மாவை கம்பல் பண்ணுவோம். அதே மாதிரி இப்போ என் பிள்ளைங்க என்னை ராவடி பண்ணுறாங்க. அப்புறம் காசுக்கு தகுந்த மாதிரி சும்மா ஆளுக்கு ஒவ்வொரு மணி மட்டும்தான் வாங்கினோம், வாங்கிட்டு வந்தாச்சு. இதுலேருந்து என்ன தெரியும்னா பேரண்ட்ஸோட கஷ்டத்தை வந்து எல்லாருமே புரிஞ்சுக்கணும். பெருசானாலுமே அவங்களோட கஷ்டம் என்னன்னு சொல்லி நம்ம எல்லோரும் புரிஞ்சு அவங்களுக்கு மதிப்பு கொடுக்கணுங்க. அது ஒரு விஷயந்தான் நாங்கள் கற்றுக்கிட்டோம். ரெண்டு பிள்ளைங்கள வச்சுருந்தாலுமே இது வேணும் அது வேணுங்கல நம்மளால் சிக்கனமாக தான் செலவு பண்ண முடியுது. இது வந்து 100க்கு 100 உண்மை. ஆமாம், நாங்கள் இதில் இதனால யாருமே தயவுசெய்து பேரண்ட்ஸ் வந்து உதாரணப்படுத்தாதீங்க. கஷ்டமாக இருந்தாலும் சரி நஷ்டமாக இருந்தாலும் சரி அவங்கள கூடவே வச்சுருந்தா அவங்கள நல்லபடியாக பார்த்துக்கோங்க. எந்த கஷ்டத்துலையும் அவங்கள கைவிட்டுறாதீங்க. இது ஒரு கருத்தாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம், தப்பாக யாரும் நினச்சிக்காதீங்க. இது ஒரு உண்மை, அதனால தான் நானும் சொல்கிறேன். அதுக்கப்புறம் எனக்கு மணி பர்ஸ் வாங்கலான்னு சொல்லி பர்ஸு கடை இல்லை, ரொம்ப நாளாக இருந்துச்சு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் ஹஸ்பண்ட் சின்னதாக ஒன்று வாங்கிக்க அப்படின்னாரு. ஃபோனுக்கு ஏற்ற மாதிரி வாங்கினால அந்த மாடல் தாங்க வாங்கினேன். அதுக்கப்புறம் வீட்டு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு
இங்கே பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு ஆல்ரெடி ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ஐஸ் நல்லா இருக்கா தீக்ஷா? சத்தமாக பேச. ம் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. என்னென்ன வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ஒன்று தான். நமக்கு ஒரு பர்ஸ் வாங்கியாச்சு, மணி பர்ஸு. நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். ஃபோனுக்கு வைக்கிறதுனால இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக வாங்கினோம். அப்புறம் பாப்பாங்களுக்கு இதான் மணி ஆல்ரெடி இங்கே ஒன்று போட்டாங்க மேடம், அங்கேயே போட்டாங்க. கிளிப்பு சீப்புங்க இவ்வளோதாங்க வாங்கினோம். அப்புறம் அப்படியே கோயிலில் பிரசாதம் கொடுத்தாங்க, வாங்கிட்டு வந்தாச்சு. ஏ கழட்டிட்டியா? என்னது வேறுங்க பிரசாதம் கொடுத்தாங்க, போதும் இதே. ஓகேங்க. ஆ எங்க பாப்பா பேசுறாளா? பேச, என்ன பேசுனா? தீக்ஷா ஜனகன மனகதி பாடு, பாடலாமா? ஜனகன பாடு. வீடியோ எடுக்கிறதுனா வீடியோ எடுக்கவே பிடிக்காது அவளுக்கு. வீடியோ தவிர மற்ற எது வேணாலும் பண்ணால் பேசுவா, பேசிக்கிட்டே இருப்பாள். ஆனால் வீடியோ மட்டும் எடுக்கக்கூடாது, வீடியோ எடுத்தால் அவளுக்கு பிடிக்காது. ஓகேங்க, பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.